ரெண்டாயிரம் கோடிக்கு பாலம் கட்டும் மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வந்து விடுறேங்க ஏர்போர்ட்டை கேட்கும் நாங்க இந்த பெரிய ஏர்போர்ட் கேட்டோமா பறக்கிறதுக்கு ஒரு ஃபிளைட் கிடையாது ஒரு வண்டி கிடையாது அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசு இறங்கி ஒரு கிலோமீட்டர் நடந்து வர்றோம் ஒரு நாள் பட்டினி நடந்து போது தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு உழைக்கிற மக்களின் உழைப்புக்கு மரியாதை இல்ல உழவர் கூடி போற்றப்படலைன்னா அந்த நாடு என்னது பிச்சை தான் சாகும் வழி என்ன இருக்குது என்ன கூட்டி போனீங்களா இது ஒரு கேள்வியா அது கேள்வி இது ஒரு கேள்வியா சொல்லுங்க

நான் அதை அறிவு இருக்கிறேன் அதை பேசுறதா அறிவு இருக்கிறேன் அதை தாண்டி அரசியல் இருக்கு இங்க அது இல்ல நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா ஒரு அரச படுகொலை அது அது மக்களின் புரட்சி அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேதுச்சா போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம் சொன்னீங்களா உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள் எல்லாம் படிக்க வைப்போம் சொன்னீங்களா நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்திரிய நீங்க கள்ளாச்சாரம் குடிச்சு சத்தம் கொலப்படுத்தி சத்தான் அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைல நான் படிக்க வைக்கிறேன் உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா நாட்டு பாதுகாப்பு எல்லைன்னு செத்து வந்தான்ல அவனுக்கு போய் இப்படி பாத்தியா பணம் கொடுத்தியா அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தர் வேலை கொடுக்குறேன் சொன்னி சொன்னியா அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு முப்பத்தி அஞ்சு லட்சம் கொடுக்குற வேலை கொடுக்குறேன்ற மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்ற அதையே ஒன்றரை மாசமா பேசிட்டு இருக்கியப்பா விவசாய வீதி கண்ணீரோட விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் எனக்கு அவன் கொண்டு தானே ஊராரியின் பசிக்குதானே உழைச்சு பத்தி கவலைப்பட மாட்டா பேசவே மாட்ட எந்த அரசு கண்டிருச்சு தம்பி ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கடன் கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா நாலரை ஆண்டுகள் ஆண்டு ஐயா விவசாயி மகன் எடப்பாடி ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ போடுவ உழவர் உடைய நாடு விளங்குமா சொல்லுங்க உலக சிரிக்காத பாதுகாக்கிற சாராயத்தை பாதுகாக்கிற நீ நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ எவ்வளவு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு என் இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில் கிடக்கா என் நெல்லு ஒவ்வொரு முறையும் வருதுல்ல ஒவ்வொரு முறையும் மலையில நினைஞ்சு தான் நடக்கிறோம் தண்ணீர் மாநாடு உங்களுக்கு தெரியும் தண்ணீரின் தேவை என்னன்னு உங்களுக்கு தெரியும் இப்ப இருக்கிற நெருக்கடி என்னன்னா அறிவார்ந்த என்னோட என்னுடைய சொந்தங்கள் என் தம்பிதங்கள் புரியணும் உலக உயிர்களின் உயிர் தேவை வந்து உங்களுக்கு நீர் அது வந்து மானுட தேவை மட்டும் அல்ல உங்களுக்கு அதனாலதான் நம்ம முன்னவன் நீரின்றி அமையாத சொன்னான் சொன்ன உலக உயிர்களின் பால் அதை கவனிச்சுக்கணும் என்ன இங்க நடக்குதுன்னா எந்த ஒரு நாட்டில் அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் நீர் தேவையா இருக்கிற நீர் இது மூன்றும் விற்பனைக்கு வந்துருச்சோ சந்தை போன்ற பண்டமாக மாற்றப்பட்டுருச்சோ அந்த நாடு நாடு அல்ல அது சுடுகாடு என்று பொருள் இதுல உலகத்தில் எண்ணூறு கோடி மக்கள் தொகையை நம்ம தொட்டுட்டோம் ஆனால் நூறு கோடி மக்களுக்கு தான் குடிநீர் இருக்கு இதை நான் சொன்னா கூட நீங்க நம்ம நம்மளால நம்ம அறிவியலின் பெருநடையாளமா இருக்கிற அய்யா அப்துல் கலாம் சொல்றாரு ரெண்டே ரெண்டு விழுக்காடு தான் உலக மக்களுக்கு குடிநீர் இருக்குது அதை இருவது விழுக்காடா உயர்த்துவது எப்படின்னு உலக பேரறிஞர்கள் சிந்திக்காம உலக அதிபர்கள் சிந்திக்காம இந்த ரெண்டு விழுக்காடு தான் இருக்கு வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணால அங்கே தான் துரோக சிந்தனை உருவாயிருச்சு அத சந்தைனால மிக அத்தியாவசியமான தேவையா மாறிடுச்சு இப்ப நான் கடையில் வாங்கி குடிக்கிறேன் மற்ற உயிரினங்கள் என்ன செய்யுங்கிற கேள்வி எழல இந்த நானும் நீங்களும் குடிக்கிறது தண்ணீர் தானே முதல்ல உங்களுக்கு நான் உணர்த்தணும் இப்ப இந்த தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்ட பாருங்க இந்த தொடங்கப்பட்ட இடத்துல இருபத்தாறு கிலோமீட்டருக்கு இங்க இருக்கிற தண்ணீர் எடுத்து குடிக்காதே நீர் நஞ்சாயிருச்சுன்னு அரசே அறிவிக்குது ஆனால் திருப்பி இரண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் நிலத்தை பறிக்குது இதே தொழிற்சாலையை கொண்டு வர இந்த விழிப்புணர்வு அணு உலை வச்ச இடத்துல எல்லா இடங்களையும் நீர் மஞ்சள் நிறத்துல வருது அதுல சமைக்கிற சோறு இந்த எலுமிச்சன் சோறு மாதிரி எலுமிச்சன் சோறு மாதிரி மஞ்சளா வர காரணம் என்ன அப்ப நான் உணவை சாப்பிடல நஞ்ச உண்ணுறேன் அப்ப இதை என் மக்களுக்கு கற்பிக்க வேண்டியது இருக்கு எந்த காலத்திலயும் எனக்கு கிடைக்கல என் தாய் தந்தையருக்கு கிடைக்காத குடிநீர் முதலாளிக்கு மட்டும் எப்படி கிடைக்குது நான் அழைச்சி பேசினா அக்கோஃபனோ கிண்ண அப்பலோ இந்த மாதிரி குடுவையில கொண்டாந்து பத்து கிண்ணம் இருபது கண்ணோ அந்த குடுவையில கொண்டாந்து இறக்கிற முடியுதுல அவருக்கு எப்படி கிடைக்குது எப்படி என் தண்ணீர் வந்து என்னுடைய உயிர் அடிப்படை உரிமை உயிர் ஆகாரம் எப்படி ஒரு முதலாளியின் வியாபார பொருளா மாறிச்சு மாத்தினவே யார் நான் வாங்கி தண்ணி குடிக்கிறேன் மற்ற உயிரினங்கள் மானோ மயிலோ கொக்கோ குருவியோ யானையோ சிங்கமோ புளியோ கரடியோ என்ன செய்யும் அதெல்லாம் செத்துரும் அதெல்லாம் செத்த நான் மட்டும் இப்படி வாழுவேன் அப்ப நீங்க இதை வலியுறுத்துவது எதிர்காலத்தில் நீ எதை நோக்கி நகரப் போற எத்தனை நாளைக்கு இந்த முதலாளிகள் தண்ணீரை உறிஞ்சி உறிஞ்சி வித்துருவான் ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரே உறிஞ்சு வாழக்கூடிய பணையே கழுத்து முறிஞ்சு சாகுதுன்னா ஆயிரம் அடிக்கு கீழே உனக்கு தண்ணி இல்ல அப்ப உன் நிலம் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு பாலைவனத்தில் எந்த உயிரினமும் வாழ முடியாது அந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டு எச்சரிச்சுக்கிறது பனைமரம் செத்து நிரூபிக்குது பாக்கு மரம் தென்னை மரம் செத்து நிரூபிக்குது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப அத வந்து என்னுடைய தலைமுறை இந்த பிள்ளைக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இவனுக்கு மாமனா ஒரு பெரிய பணம் சித்தப்பனா என் பொறுப்பு இருக்கு அதுக்காக தான் இந்த தண்ணீர் மாநாடு தண்ணீரின் கண்ணீர் இந்த தண்ணீர் உன்னோட பேசும் அது தன் தாயா இருந்து அது கேள்வி கேட்கும் பாருங்க அப்ப உங்களுக்கு புரியும் இந்த தண்ணீர் எவ்வளவு பெருசு நம்ம என்ன பண்றோம் நீ குடிக்கிறது தண்ணியே இல்ல நீ விஷத்த குடிச்சுக்கிட்டு இருக்க பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது உலகத்தில் எந்த பேரறிஞன் எந்த மருத்துவ மேதை காரணம் சொல்லுவான் பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறகுது காரணம் என்ன புகச்சிச்சா இல்ல போதை பொருள் அது குடிச்சுச்சா இல்ல கஞ்சா எதுவும் போட்டுச்சா இல்ல எப்படி புற்றுநோயோட பிறகு நீர் நஞ்சாயிருச்சு உணவு நஞ்சாயிருச்சு காற்று நஞ்சாயிருச்சு ஆக்குனவன் யாரு ஆக்குனது யாரு அதான் கேள்வி அதுக்குதான் இந்த தண்ணீரின் மாநாடு அதுக்கப்புறம் கடல் அம்மா மாநாடு புரிதுன்னு நினைக்கிறேன் கடல் கடல் தான் என்ன தண்ணீர்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் மரம் மரத்தின் பயன் என்னன்னு தெரியாம வாழ்ந்து பயன் இல்லை இல்ல திரும்ப திரும்ப சொல்றேன் மனிதர்கள் இல்லாம மரங்கள் நான் மரங்கள் இல்லாம மனிதர்கள் மட்டும் இல்லை உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது இதை கற்பிக்காதது கல்வி அப்படி இருக்க முடியும் கல்வி கற்பிக்கல நாங்க கற்பிக்கலன்னா நாங்க எப்படி இந்த மண்ணை நேசிக்கிற பிள்ளைகளா இருக்க முடியும் அதுக்காக தான் இந்த வேலையை செய்யறேன் ஏன்னா தண்ணிக்கு ஓட்டிருக்கானுங்க கூடாது தண்ணிக்கு வாக்கு இல்லை நாக்கு இருக்கிற எல்லாருக்கும் வாக்கு இருக்கு வாக்கு இருக்கிற எல்லாருக்கும் ஒரு தாகம் இருக்கு அதான் தண்ணீரின் மாநாட்டுக்கு வரும்போது தண்ணி குடிக்காம வா நான் பேசுற அர்த்தம் உனக்கு புரியும் சொன்னேன் எப்படி இருக்கீங்க ஐயா விலங்குதான் அதான் முடிவு அது சரி அண்ணனுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன் இது திருத்துறதுன்னா எங்க இருந்தாலும் அவருக்கு அவர் வந்து மூணு மாசம் தங்கி இருந்தாருன்னா அவர் குடும்பத்திருந்தா அது இருந்துச்சுன்னா வாக்கு உரிமை கொடுத்துடலா நீ ஆறரை லட்சம் இப்ப வந்து ஒன்றரை கோடி பேர் இங்க வந்திருக்கான் வட இந்தியன் அவனுக்கெல்லாம் நீ வாக்குரிமை கொடுத்துருவ பீகார்ல வெளியேறினாலும் அறுபது எழுபது லட்சம் பேர் எல்லாம் இங்க இருக்கான் அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இது இன்னொரு இந்தி பேசுற மாநிலமா மாறும் இப்ப எங்களை வந்து ஒன்றரை கோடி நாங்க கவுண்டர்கள் இருந்தா மொத்த கவுண்டரும் ஒன்னா இல்ல நாங்க ரெண்டு கோடி படையாட்சி இருந்தா மொத்த படையாட்சியும் ஒன்னா இல்ல ஒன்றரை கோடி தேவர் முக்குலத்தோடு ஒன்னா இல்லை அவன் ஒரே மொழியில ஒன்னா நின்றுவான் அவ்வளவும் பிஜேபி ஓட்டர்ஸ் உங்களுக்கு சத்தியம் காங்கிரஸ் கிடையாது முழுக்க அவன் இந்தி இந்திய திணிச்சா எதிர்ப்பான் இந்த தமிழ் பையன் இந்தி திணிச்சா என்ன செய்வான்னு தவிர்க்க முடியாத தொழிலாளியா அவனை கொண்டாந்து இறக்கி குடியமர்த்தி இதே மாதிரிதான் இமயம் வர இருந்த நான் நிலத்தை இழந்து இழந்து இங்க குறுகியிருக்கேன் தம்பி வரலாற்றில் காலடியில் இந்த ஒரு பக்கத்தில் எனக்கு ஒரு தாய் நிலத்துல என் கண்ணு முன்னாடி அடிச்சு விரட்டப்பட்ட அனுபவம் இருக்கு எனக்கு அந்த காய் இங்க இருந்து விரட்டுவான் அவன்கிட்ட என்னுடைய அரசியலும் அதிகாரம் போயிடுச்சுன்னா நான் இந்த நிலத்தையும் விட்டு வெளியேற வேண்டிய அகதியா நான் மாறுவேன் அதுக்கு முன்னாடி எச்சரிச்சுக்கணும் இரு வேலை செய்ய வாக்க அங்க போய் செலுத்திடு நீங்க சிறப்பு இந்த வாக்குரிமையு கொடுத்து விட்டு அவனை போட்டு அவன் மொத்தமா போட்டு என்னைய தெருவில் போட்டுவான் இப்பவே இப்பவே இந்த இடத்துல இவருக்கு சீட்டு கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் இருக்கு பெருந்துறையில எப்படி இருக்கு கோவை தெற்குல சொல்லு யார் ஜெயிப்பா சொல்லு அம்மா வானதி இருபதாயிரம் இருக்குல்ல யாரோட ஓட்டு யாராவது அப்போ அப்ப எப்படி ஆகும் என்னைய இன மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க இல்லையோ வைக்கிறானிக்காரன் ஜெயிக்க வச்சிருவான் ஏன்னு அவன் அடிக்கிற அடியில எங்கால் திரண்டு வந்து எனக்கு போட்டு ஜெயிக்க வச்சிருப்பான் உண்மையில தான் நடக்கும் என்ன வழியே கிடையாது நீ நீ என்னைய தேடாம நீ போக முடியாது அடிப்பான் தனி இந்த செய்தி நீங்க செய்தி அல்ல திமுக இருந்துதான் நாட்டையே நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கு இதுல வாக்கு எந்த வாக்கு திடீர்னு சொல்றாங்க மண்மானம் மொழி மண் அப்புறம் எத ஒண்ணு இருக்குது இனம் இல்ல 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 மண் மானம் மண் மொழி மானம் இது மூனை ஆற்ற இருந்து காப்பாற்ற வேண்டி இருக்கு இப்பதான் இங்க பாருங்க மொழிய கொன்னது யாரு மான எங்க அடமானம் இருக்கு மண் உங்ககிட்ட தான் காப்பாற்றணும் எந்த மலை எந்த ஆறுல மண் இருக்கு எல்லாத்தையும் வெட்டி வெட்டி தின்னது யாரு இதெல்லாம் எவ்வளவு பேச்சிருக்கு எப்ப வந்து மொழியை காப்பாத்துறா மொழியை காப்பாத்துற மகன் சொல்றாரு அப்படியே ரெயின்போனே தமிழ்ல எழுது இந்த கொடுமை எல்லாம் உலகத்துல எங்கேயாவது இப்ப தெரியுதா யாத்திர காப்பாற்றணும்னு என் தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசு மட்டும் சரியா கொண்டு வருதா எதாவது நான் எழுப்புறது ஒரு ஓரத்திலிருந்து எளிய மகன் நீ கடத்தி விட்டுட்டு போற நீ பணம் செல்லாதுன்னு ஒரு நிலைப்பாட்டு எடுத்தீங்க அதுல வென்றிருக்கியா பணம் செல்லாது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பது நாள்ல உங்களை எல்லாம் சொர்க்கத்துல வண்டி வைக்கிறேன்னு சொன்னா ஆலியா செத்து போய் பல ஆயிரம் பேர் சொர்க்கத்துக்கு போனானே இல்லைய அவன் நரகத்துக்கு போனானா சொர்க்கத்துக்கு போனான்னு தெரியாது எதாவது சாதிச்சு நீங்க சொன்னது ஊழல் லஞ்சம் ஒளியும் நீங்க அறிவார்ந்த பெருமக்கள் என்னுடைய செவியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களே கேளுங்க ஊழல் லஞ்சம் ஒளியும் நீங்க ஒளிஞ்சிருந்தா எதுக்கு இடி ரைடு இன்கம் டாக்ஸ் ரைடு போடுற அதில் இருக்க இல்ல இல்ல இந்த தீவிரவாதம் ஒளிஞ்சிரும் புல்வாமா மாவட்டத்திலையும் பகல் காமிலையும் தாக்குதல் எதுக்கு நடந்துச்சு அப்ப ஒழியல அப்ப நீ பொய் சொல்லி ஏமாத்திட்ட ஏமாத்திட்ட அப்ப என்ன பண்ணணும் வருத்தம் தெரிவிக்கணும் நாட்டு மக்கள்கிட்ட உலக வங்கி சொல்லுது இந்தியாவின் பொருளாதார பின்னடைவுக்கு வீழ்ச்சிக்கு காரணம் பணம் செல்லாது என்னதும் பணம் மதிப்பிழப்பும் சரக்கு மற்றும் சேவை வரியும் தான் சொல்லுது ரெண்டையும் கொண்டு வந்த பெருமக்கள் அதுக்காக வருந்தா சரி ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க பிறகு எதுக்கு உட்கார்ந்து ஒவ்வொரு தடவையும் தேர்தல் வரும்போதெல்லாம் போதெல்லாம் வரியை குறைக்கிறீங்க எதுக்கு குறைக்கிறீங்க எது குறைக்கிறீங்க குறைக்க சொன்னது குறைக்கிறீங்க மக்களை பாதிக்குது பாதிக்கிற வரியை நீங்க கொண்டு வந்த அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா அறிவு இருந்தா கொண்டு வந்திருப்பியா மக்களை பாதிக்கும்னு தெரியற ஒரு வரியை குடிகளை பாதிக்கிற ஒரு வரியை ஒரு ஆட்சியாளன் செய்தால் அவன் ஆட்சியாளனா அநீதியாளனா சொல்லுங்க நீங்க நீ என்ன யோக்கியதை உனக்கு இருக்குது அடுத்த உனக்கு வர சொல்ல நீ கொண்டு வந்த சட்டத்தில் எது சரியா இருந்திருக்கு வாய்த்துக்கிறேன் வேற நீ சரியா இருந்துக்கு அடுத்த உனக்கு வர சொல்லு அவ்வளதானே திரைத்துறைங்க பாருங்க இருந்து வந்தவங்கன்னா இப்ப நான் ஒன்னு சொல்றேன் நான் ரசிகனை சந்திச்சேன்னா மக்களை சந்திச்சேன் இந்த இந்த நிலத்தில் ஐயா எம்ஜிஆர் ரசிகரை சந்திச்சேன் ஐயா விஜயகாந்த் ரசிகரை சந்திச்சார் எங்க அண்ணன் கமல்ஹாசன் ரசிகரை சந்திச்சார் தம்பி விஜய் ரசிகரை சந்திச்சார் நீ யாரா சொல்லு நான் ரசிகரை சந்திச்சேன் குளிரூட்டப்பட்ட அறையில் இருந்து வெளியில வந்தானா சிறையில் இருந்து வெளியில வந்தானா அப்படி பேசக்கூடாது ஒருத்தர் என்னுடைய உன் ரசிகனா கட்சியில் இருந்து சேர்ந்த நேரம் இன இனச்சாவில் பிதுக்கி பிரசவிக்கப்பட்ட மகன் நான் அதில் ஒரு ஒப்பிட்டு ஒப்பிட்டு கூடாது புரியுதா бәрі дады бәрі дады кели тиндірсі <laughs>